ஆனால் ஒரு விஷயம் மட்டும் கேர்ள் ஃப்ரெண்ட் மெசேஜ் பண்ணுறாள், அதில் வியாபாரம் செய்து ஏதோ செய்து உழைக்கணும்னு திங்க் பண்ணி இல்லை. அதே பல்லு குடிக்க வந்தாங்க. அச்சாவதியே ஓன அசத்துறவதியே பாட்டு படிக்கிறது கேட்காதோ.
வணக்கம் சகோதரங்கள், எல்லாரும் அப்படி நல்ல சோ சகோதரங்கள் எல்லாரும் அப்படி நல்ல சுகமா இருக்கிறீங்களோ?
ஆ
நான் நல்ல சுகமா இருக்கேன், நீங்களும் நல்ல சுகமா இருக்கணும்னு சொல்லி நான் கடவுளை பிரார்த்திச்சு கொள்றேன். இன்றைக்கு இந்த காணொலி நாங்கள் என்ன பார்க்க போறோம்னு சொன்னால், அண்ணாண்ட காணொலி நீங்கள் பார்த்திருப்பீங்கள். நாங்கள் jaffna கேட்டவையில் நாங்கள் சாப்பிட்டுருப்போம், கடை கடை மற்ற ரெஸ்டாரண்ட் எல்லாம் காட்டியிருப்போம்.
ஷாப்பிங் ஒரு கடை மாதிரி இருக்கு. ஒரு ஆட்டோவில் கன தூரம் ஓடி வந்துட்டோம். இன்னும் கனதூர பயணங்கள் இருக்கு. அந்த பயணத்தில் வரைக்கும் இடையில அந்த டயர்ட் ஆகிட்டு வந்தானே, அதுக்காக வேண்டி இடத்துல தங்க வந்தாங்க.
டயர்டாகிறதை தாண்டி இரண்டுட்டது.
ஆ டயர்டா இல்லையே,
ஆகையால நாங்கள் இங்கே தான் தங்க போகிறோம் இன்றைக்கு. நான் ஓடத்தான் அப்போ விட்டுருந்தா ஓடி இருப்பேன் நான், இப்போ நீ ஓட இல்லாத.
இனி ஓடிடல. அது என்ன வயிறு ஃபுல்.
சாப்பிட்டாச்சு, நல்ல சாப்பாடு என்ன?
நல்ல சாப்பாடு நல்லா இருந்தது. இப்போ ரூமை போய் பார்க்க போகிறோம் இப்படி இருக்குண்டு.
ம் நான் தங்கி நான் நல்ல இருக்கும்.
ரூமும் நல்லா இருக்குமென்னு நம்புகிறேன். நல்ல ரூமா?
ஓ நல்ல இருக்கும்.
நான் உள்ளே போய் பார்த்துட்டு ரூமை பற்றி உங்களை சொல்கிறேன். அதை விட முக்கியமாக அந்த குளிக்கணும், கடிக்குது.
இல்லை குளிக்கத்தான் வேணும், வேண்டாம் பக்கா அப்படி.
ஆனால் உடுப்பு இல்லை இப்போ
நான் ஒரு சோர்ஸ் இதை வச்சுக்கோங்க, டீ ஷர்ட் அதுக்கு கொண்டு வந்து நான்
ஒன்றும் தான். ஓகே ஓகே இப்போ நாங்கள் ரூமுக்குள்ளே போயிட்டு உங்களோட தொடர்பு கொள்கிறோம்.
தொடர்பு வரும். ரூமுக்கு போனால் அவரை சந்திப்போம்.
ச மெயினாக
சரி, இங்கே முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னு சொன்னால், கூடுதலாக இந்த யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்புக்கோ கொழும்புலேருந்து யாழ்ப்பாணத்துக்கோ போகிற வாகனங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வழியால் போய்க்க இதில் நிப்பாட்டி சாப்பிட்டுட்டு தான் போவினம். ஏன்னு சொன்னால் அந்த இடப்பட்ட பகுதியில் இந்த இடம் இருக்குது. என்ன நல்ல பார்க்கிங் பார்க்கிங் பண்ணக்கூடிய இடம் உண்டு.
அதோட இப்படி சாரம் படுத்துனீங்களா கட்டி கொண்டு தெரியல.
இந்தா ம் இது டிபிள் நைன் என்ன tamil bros கடையில் எடுத்தது.
நல்ல சாமான் படுக்கிறது ரெபிள் நைனு.
tamil bros கடை சொல்லல
இது ஒருக்கா துவைச்சா தான் படிவாக இருக்கும். நான் பார்த்தவே இல்லை வீடியோவில், எதுதான் சொல்கிறது.
இல்லை, இப்பயே அந்த இது மாறிடுது. இது என்ன
இன்னும் ஒருக்கா துவைக்கும், ஒருக்கா துவைக்கும்.
நல்ல சரம்
என்ன அது குளிக்கிறோமா?
என்ன விளைக்குடும்பா இப்படியே அவன் மணிக்கூடு வச்சு படம் ஒன்று இல்லாம பிடிச்சு அவன் இருக்க விட மாட்டான். எங்களை பார்த்திருப்பீங்கள் காணொளி எப்படி இருந்திருக்கும்னு சொல்லி. அந்த ரூமுக்கு போனதோட பெருசா ஒன்றும் காட்டையில. அதுக்கு பிறகு நடந்த சம்பவங்கள் சிறப்பான சம்பவங்கள். அந்த சம்பவங்கள் எல்லாம் எங்களோட அண்ணா அற்புதம் சேனலில் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ நாங்கள் வவுனியா நீர்ப்பாசன திணைக்களத்துக்கு பக்கத்துல நாங்கள் ரெண்டு ஒன்று இருக்கோம். இல்லை ஏதோ கொடுக்கணும் இந்த வெயிலுக்கு நல்ல இதமாக கொடுத்து கொண்டிருக்கணும்.
ஆட்டோ ரெடி பண்ணியாச்சு. ஒரு மாதிரி அபிலாஷ்.
ஆ ஆட்டோக்கு என்ன நடந்ததுன்னு தெரியாது, உண்டிய பார்த்தா தான் தெரியும். இந்த சேனலை பார்த்தா தான் தெரியும்.
ஆ
இது என்ன அந்த நீர்ப்பாசன திணைக்களத்துக்கு பக்கத்துல ஏதோ கொடுத்து கொண்டிருக்கிறோம், போய் வாங்கி குடிப்போமே.
என்ன அபிலாஷ்
ஆ
நான் அதான் பாசிட்டேன்.
ஓ எப்படி இருக்கிறீங்க?
மோரை குடி
ஆ இருக்கா வைக்கணும் மறந்துட்டீங்களா?
ஆ அங்க அங்க என்ன மாதிரி இஞ்சால கொழும்பு பக்கம் போறோம்.
எங்க எங்கால எதுல வந்தீங்க?
ஆட்டோ வீட்டு அன்னைக்கு
சொன்னட்டங்க நீங்க வருவேன்.
ஆ
மோரு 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 என்ன ஃப்ரீயாக குடிக்கணும்டா?
பொனட்டா பொனட்டா இப்போ
கல்லு குடிக்க வந்தாங்க, கடைசியாக நூறு ரூபா குடிக்கிறோம். என்ன
வெயிலுக்கு நல்ல தரம்.
கல்லன்றா சொல்லுவாங்க. எவ்வளவு வேணாலும் குடிங்க, எவ்வளவு வேணாலும் குடிக்கலாம், எவ்வளவு வேணாலும் குடிக்கலாம்.
ஆ கொழும்பு போகலாமே,
உங்களை பொறுத்து
கொழும்பு போ வண்டி கீழால ஓடுது தெரியல. சரி, வாங்க. என்ன டவுனடா நீ ஏடா வீடியோ எடுக்கிற?
ஓ இது Vavuniya station road, station road.
ஆ பாருங்க எவ்வளவு ஆக்கள் ரோட்டால வந்து போய் நம்மண்டு.
ஆ
அதெல்லாம் சொன்ன கதை
என்ன கதை? குடிச்சா சரி தான் சரி.
போய்க்கிறோம்.
வாங்க போ.
ஓகே ஓகே ஐயா, வேற மேல வேற யோசிக்காத.
ஓகே ஐயா.
என்ன கல்லு குடிச்சிட்டு போறீங்களா?
ஓ மேனேஜர் மேனேஜர் இல்லை, ஒரு வீடியோவில் இளநீ குடிக்க வழி இல்லை, இளநீ குடிச்சாலும் கல்லு தான்.
கல்ல குடிச்சு தவறி விழுந்து விட.
அப்ப நான் உண்மையிலே குடிச்சாலும் நம்ப மாட்டாங்க, குடிக்காட்டியும் நம்ப மாட்டாங்க.
ஏ இல்லப்பா, தவறி விழுந்து போடும் தானே எங்களுக்கு பாரு.
இப்ப என்ன சொல்லுவா? அப்போ நீ குடிச்சா என்ன குடிக்காட்டி என்ன, நீ குடிக்காரன் தான். அப்ப நான் குடிப்போம். என்ன குடிப்போம்? மோர் குடிப்போம். ஆனா வெக்க கேடா, வெக்கைக்கு என்ன செய்ய சொல்லுவா? அப்போ ரெண்டு வள்ளியும் அந்த அந்த தலையெல்லாம் சுத்தி ஒரு மாதிரி கிடக்கு.
ஆனா இந்த
என்ன இரவு உள்ள நித்திரையில இப்ப என்ன
கூழ் தேமிலி குடிக்க போகிறோம்.
இளைஞர் நடிக்கும்.
ரெண்டு அடிக்க போறீங்களா? எமிலி
இது கூழ் தேமிலி குடிச்சிட்டு போ, குடுத்துட்டு போவோம் வாங்க.
ஆ பார்த்தீங்களா? நீ எடுத்து கூத்துல வச்சு ஆக்கள் சரிதான்.
இப்படி குடிச்சா அந்த வேலை கிடக்கும்.
ம் மண் வீட்டில் இருந்தா போல நன்மை சொல்லுவா.
ஆ
வேறு மண் வீட்டில் வந்து சும்மா இருக்கலாம் இல்லை. ஆட்டோ மாட்டு சைக்கிள் வேற ஒன்று சும்மா கபிலாசை பாருங்க, ஒன்றும் தெரியாத மாதிரி நிற்கிறான். பயங்கரமாக யோசிக்கிறா. என்ன யோசிக்கிறா? ம் கொழும்பு போய் சேருவோம்டோ, கொழும்பு போய் சேருவோம்டோ.
யோசிச்சு பார்க்கணும். ஆ டீ யோசிச்சு பார்க்கணும்.
என்ன?
இதெல்லாம் அப்படியே வீட்டோட இருந்து விட்டுல
ம்
வாழ்க்கை.
இதெல்லாம் மண் மைண்ட்லேருந்து எல்லாம் கிளியர் ஆகும்.
நல்ல ஒரு இடமாடா,
இன்னும் நாலஞ்சு குடிக்கலாம் போல.
குடிக்கலாம்.
ஓ.
அவனுக்கு நல்ல தண்ணி இறங்குது இல்லை போல, நல்ல இளநீர் அதில் இறங்குது இல்லை போல.
மாத்திரை காசுதா அடுத்து
තව කීයක් දෙන්නද මේවා?
எப்படி நான் நீங்கள் கையால் காட்டி விட்டேன், முடிஞ்சு. என்னதை சொன்னாலும் இந்த நாங்கள் ஒரு இப்படி ஒரு ட்ராவல் வரைய இப்படியான ஒரு மரங்கள் எங்களை இப்படி ஒரு கடை இருக்குல்ல, அப்படியான கடையில் கட்டாயம் வந்து என்ன விற்றாலும் ஒரு உங்களுக்கு தேவையாண்டா வண்டி சாப்பிட்டுட்டு போகணும். என்ன
ஓ குடிச்சே இல்லை கிடக்கு என்னால.
வேணுண்டா அவையில் இந்த வாழ்வாதாரத்தை பாருங்க எப்படி என்று. வீடு பின்னால் மண் வீடு, முன்னுக்கு வீடு மண்ணால் கட்டின வீடு, அதில் வியாபாரம் செய்து ஏதோ செய்து உழைக்கணும்னு திங்க் பண்ணி இல்லை.
ம் ம்
அதே ஒரு பெரிய விஷயம். இந்த காலத்தில் அப்படியான உழைக்கணும்ன்ற ஒரு மைண்டு நிறைய பேருக்கு இருக்கா. என்னடா அவங்க கல்ல கல்லு தானே கல்லை குடிச்சிட்டு இப்படி கயக்கிறாங்கன்னு சில நல்ல விஷயங்களையும் கயக்கத்தானே வேணும்.
ஓ
ரொம்ப நேரம் கெட்ட விஷயங்களை கயச்சு கொண்டு வந்தாங்க.
ம்
ஸோ நல்ல விஷயங்களும் கயக்கணும். குடிக்க
கல்லுன்னு நினைக்கிறார்கள் கல், இளநீ நினைக்கிறார்கள் இளநீ, அவ்வளோதான்.
இப்போ எப்படித்தானே தண்ணி தூரம் இருந்து பார்க்க ரோட்டில் அப்புறம் அதில் தண்ணி நிற்கவே கிடக்கல, நிற்கிது அதில் உண்மையிலே.
ஓ தண்ணி இல்லை.
அப்படித்தான் ஒவ்வொருத்தனுக்கு என்னென்ன நினைக்கிறானோ அவனுக்கு அவன் நினைக்கிறது சரி.
ம் ம்
இவனுக்கு மண்டையால போதில்லடா சொல்றது.
ரெண்டு பேரும் வெறியில ஃப்ரெண்டு வாங்க.
இல்லை எனக்கு அவனை வண்டி அளவு. ஓ எனக்கு வண்டி அளவு ஐம்பது இருக்கு வலிக்கிடுவோம்.
ஓகே இதான் சார்ஜர்.
இங்கே கிடக்குது
இதேம் கூட அவன்கிட்ட.
இது ஒன்றும் தேவை சார்ஜர்.
ஓ எனக்கு
பிரேக் லைட் வேலை வேணுமா? அது என்ன பிரச்சனை பாருங்க. செய்யலையோ டிக்டாக் டிக்டாக் செய்யலையோ?
ஆ
டிக்கெட் செய்கிறேன்.
டிக்டாக் செய்கிறது டிக்டாக் செய்கிறது அது தெரிஞ்சிருக்கு. என்ன எங்க வந்தாலும் தெரிஞ்சிருக்கு இதோட.
எங்க அந்த போனத்தை சம்சு
இப்போ போலீஸ்ல ஒரு டெல்ல டிக்கெட் ஒன்று தந்திருப்பினோம். இப்போ போனிங் தாங்க வந்து திருச்சி கொண்டு வர கொண்டு வாரோம். உங்க அதெல்லாம் பிடிச்சவ அங்கே அங்கே அதெல்லாம் நிற்கிறோமா.
ஆ ஆனா வடிவா கையில வந்துட்டு விட்ட தெரியுமா?
அவங்க கடைசியாக நாங்கள் கதைச்செல்லாம் உங்களுக்கு இதாகிட்டு ஹாப்பி ஆகிட்டு நான் சரி கதை நல்ல டிக்கெட் ஒன்று தர போதே.
ஆ
ஆனால் டிக்கெட்டில் அப்படி செக்ஷனில் இல்லையா? அவன் கொண்டு வந்து காட்டு நான் புத்தகம் இருக்குது.
இல்ல இல்ல இருக்கு, இது கண்டிப்பா இருக்குமா? நான் காட்டினது இல்ல.
போனிங் தான் தரலாம், டிக்கெட் தெரியல.
ம்
முதலாவதா பஸ் அதில் காட்டி நான் பஸ் போனிங்கன்னு சொல்லி அந்த அதுதான் தரலாமா.
ஆ
ஸோ உங்களுக்கு இது தரையில அது நார்மலாக நான் அதில் விட நான் புத்தகத்தை காட்டுறேன், ரூல்ஸ் புத்தகம் கொண்டு வந்து காட்டுனான். இல்லை ஏதோ என்ன பிரச்சனைங்க, பிரச்சனை இல்லை வேணாம். என்ன நடந்தாலும் நாங்கள் குழம்பு போகிறது போகிறது தான்.
ஆனா சமாளிச்சாச்சு ஒரு மாதிரியா.
கச்சான உள்ளதான.
என்ன கச்சான் மறக்கிறீங்களோ? பல வருஷம் கலட்டி அங்க காவன் படிஞ்சிச்சு.
ஒரு என்ன மாதிரி ஓடுங்க
ஆட்டோ ஓடும் லைட்டு தான் பார்க்கணும். லைட் எரி தெரியுது எரியுது தெரியுது.
ஆ
பிரேக் அடிக்கிறது
நாங்க தான் கழட்டி விட்டோம் போல அப்போதைக்கு.
என்னது இன்னும் உங்க ஒரு ஒருத்தர் லைட் மிதிக்கிற மாதிரி என்ன தெரியும்.
அப்போது கையெல்லாம் வச்சோம்.
அதுதான் இங்க ஒருத்தர் அங்க யாழ்ப்பாணத்திலே முக்காவாசி போயிட்டு எப்படி தான் கிடாக்கு.
என்ன
இஞ்சால ரெண்டே தான் பிடிபட்டு நான் பாக்குறேன்.
பார்க்கலடா பெருசா கவனிக்க மாட்டோம்டாப்பா. இல்ல brake light brake light
பிரேக்
brake light area அது போல நார்மலா யான் என்ன முன்ன வந்தாலும் பிரேக் லைட் தான் எரியல எங்களுக்கு பெரிய எல்லாருக்கும் பிரேக் லைட் தான் எரியல.
எரியும் எரியும் என்ன? ஓ முன்ன வந்தாலும் அதுதானே பிரச்சனை. என்ன பிரேக் லைட் எரியல
பிரச்சனை அப்படின்னா எங்களை மட்டும் குழம்புறாங்களோ?
நாங்கள் மிளகட்ட அக்க போயிட்டு வந்துட்டாங்க திருப்பி போலீஸ்ல பிடிச்சி
வந்தல்ல எப்படி விட்டு நாங்கள் என்ன
இல்லைண்டா எங்களோட பச்சை கிளியா அதுக்கு என்ன பேர் வச்சுங்க?
பச்சைக்களி
பச்சை கிளி உண்மையாக பாவம் உங்கள் சனதுரம் மூடி வந்து பயங்கரமாக களைச்சி போனார். ஸோ அவருக்கு நாங்கள் ரெஸ்ட் கொடுக்க போகிறோம். இப்போ ரெஸ்ட் கொடுத்துட்டு நாங்களும் ரெஸ்ட் எடுக்க போகிறோம். ஒரு அட்லீஸ்ட் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரமாவது லீவ் எடுத்து போட்டு கொப்பை சாப்பிட போகிறோம், சிங்கப்பை சாப்பிட போகிறோம். அப்படி நிறைய சாமான் சிங்கள சாப்பாடு சாப்பிட போகிறோம். அக்கா போய் கேட்போம். அதுக்கு முதல் அவசரமாக அவர் வேலையை போயிட்டு வரோம்.
என்னத்த சாப்பிடுவோம்? ஆ என்ன சாப்பிடுவோம்?
ஆ கிரிபத் சாப்பிடுவோம்னா கிரிபத் இல்லையா?
சோறு கறி கிடக்கும், ஃப்ரைட் ரைஸ் இருக்கும், முட்டை ரொட்டி கிடக்குது, நல்ல வடை கிடக்குது, வெங்காயம் மிளகா போட்டது,
உனக்கு இது அந்த ஹாட் ஃபுட் தான் சாப்பிடுவான். எனக்கு அந்த ஹாட் ஃபுட் இந்த டைமில் சரி வராது. இந்த டைமில் எப்படி சாப்பிடுவோம்டா? ஆ நார்மலாக சாப்பிடுவோம்.
கொஞ்சம் சாஃப்டான போட்டு சாப்பிடுவோமா?
அப்புறம் சிக்கன் கொத்து கிரேவி ஃபுல் அந்த அங்கே சாப்பாடை தான் இருப்பாங்க.
அது நோ இது அது நார்மல் ரைஸ் சோறு கறி
அதை எடுக்கட்டும், இல்லாட்டி வேறு இருக்கட்டும். ஒரு சிக்கன் ஒரு கொத்து ஒரு ஃபுல் சிக்கன் ஒன் ஃபுல் கொத்து சிக்கன்.
ஒரு ஃபுல்லாக எடுத்து பார்ப்போம்.
யா அந்த நேட்டியன்
இப்போ பொல் ரொட்டி சாப்பிட்டு பார்க்கலாம். நீ வேண்டாம், அடுத்து சும்மா பிடிக்க போட்டுருப்பாங்க.
நேட்டியான் சாப்பாடு அங்கே நேட்டியான் சாப்பாடு சாப்பிடுங்க.
ஆ நேற்று அஞ்சு சாப்பாடு கொண்டு வந்து வச்சேன் நாங்க. ஓ
எங்க வச்சு சாப்பிடுங்க?
தெரியாது கபிலாஸ்.
எங்கே சாப்பிடுவாங்க? என்ன நித்தியா விளம்பியோ?
இல்லை, எடிட் பண்ணி கொண்டு வந்து
அடக்கடவுளே. ஆ
இல்ல சாப்பிட என்ன ஒரு அஞ்சாறு நாள் தான் ஒழுங்கா சாப்பிடலாம், அது மட்டும் சாப்பிடுவோம்.
ஆ இப்போ கனகாலமாக தான் சொல்லி கொண்டிருக்கான் மாறி மாறி. அஞ்சாறு நாள் சாப்பிடலாம், அஞ்சாறு நாள் சாப்பிடாம. கிரிபத் நாய் கிரிபத்
வாங்கோ. இருபது மார்னிங் டைம். ஆ
என்ன சோடா? சோடா
சோடா ஸ்ட்ரிங் இருக்கா? ஸ்ட்ரிங்
பெப்சி மட்டும் எடுக்கக்கூடாது, பெப்சி மட்டும் எடுக்கக்கூடாது.
ஸ்ட்ரிங் ஸ்ட்ரிங் எடுப்போம். ஸ்ட்ரிங் தரம் கொத்து வந்திருக்கு. அதுக்கு மண் சட்டி இந்த கிள்ளி போடுவோம். இங்கே மண் சட்டி மற்றது பனை ஓலையில மெஞ்சு எல்லாம் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். நெஞ்சால அந்த இடப்பட்ட கிராமங்கள் என்ன
நல்ல இயற்கையாக இருக்குன்னா
இடப்பட்ட கிராமம்னு சொன்னா அந்த கொழும்பு போற பக்கங்கள்ல யாழ்ப்பாணத்துல இருந்து கொழும்பு போயிருக்க அதான் நீங்கள் போட்டு சாப்பிடுவோம். இல்லை போட்டு தாரதோ நான்
என்னங்க.
இது என்ன இந்த சிங் சோடா அப்படி என்ன நான் விளங்குறேன்.
இல்லை கொஞ்சம் இனிப்பு கூட அதில் விரும்பி குடிப்பாங்க.
இனிப்பு கூட மட்டும் இல்லாமல் சொல்லலாமோ இல்லை, இதில் எழுதி கிடக்கு,
ம் not recommend for children pregnant.
என்ன எழுதிக்கிறது?
ஏன் குடிக்க அவைய குடிக்கக்கூடாதுன்னா அவ்வளோ சரியில்லை. ஏதோ
தெரியலை, அதில் எழுதி கிடக்கு,
பாருங்க வேலையை பாருங்க. அதை வந்து இவ்வளோ மரியாதையாக கொண்டாந்து சாமானை வச்சுட்டு போய் நம்ம இப்படித்தான் நான் கடையில் வர்றாங்க கூட மரியாதையை.
கஃபின் இருக்கா?
இது கஃபின் இருக்கும்.
கஃபின் இருக்கா? கஃபினால உங்களுக்கு
அதில் எழுதி கிடக்கு பாருங்க. வந்தேன்
கஃபின்ன்றது உங்களை நித்திர தடுக்கும் இந்த கஃபின்.
கேர்ள் ஃப்ரெண்ட் மெசேஜ் பண்ணுறாள்ல, நடிக்காதடா பாக்கெட் எடுத்து
சி நான் கம்பெனியில் இந்த மெசேஜ் இந்த இன்ஸ்டாகிராமில் நோட்டிஃபிகேஷன் யாரோ போஸ்ட் போட்டிருக்கீங்க.
டயலாக் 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 ஆ போய் போடுறதில்ல நோட்டிஃபிகேஷன் வருது உனக்கு.
இது என்ன இங்க இங்க கலரை பேர்
இது வேறு சோசில் ஒன் மைக் காணுங்க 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 காணும் காணுங்க காணுங்க காணும் கரண்டே மாட்டோம்.
ஓன் மைக் ஓன் மைக்குண்டு
கைதானங்களை கரண்டி.
பிராசன் என்று தான் சொல்லியிருக்கோம். கரண்ட் தானே
இல்லை நான் கையால் சாப்பிடுவேனடா.
ஆ
இப்போ எனக்கு அந்த அந்த பெட்டிசா சாப்பிட்ற மூடு இல்லை.
ஆ சும்மா அந்த பிறா வெள்ளைக்கார சாப்பாடு என்ன
சும்மா வெள்ளைக்காரன் லைட்டாக சும்மா நான் அந்த டயட்டுன்னு சொல்லலாம், பார்க்குற அடி போட்டு விடணும். வேணாடா ஆளுங்கடா என்ன பெப்சி இல்லையோ? அப்போ சொல்லு மக்களுக்கு பெப்சி குடிக்கிறது நல்ல. ஆனால் பெப்சிக்காரனு நல்ல ப்ரொமோஷனாக இருக்கும். ஆனால் எனக்கு ஒரு விஷயம் மட்டும் கனடாவுடைய இந்த சோர்ஸ் விடுற கொத்துக்கு
இனிக்க
இங்கே தானே அந்த பிடி போட்டு சாப்பிட்றாங்க சோர்ஸ்.
எனக்கு பெருசா விருப்பம் இல்லை. வந்து தந்ததை காட்டி விட்டேன் நான்.
எனக்கு இந்த தண்ணி மறந்து ஒன்று இருந்தால் அதை மட்டும் குடிச்சு ஒன்று பாரு.
சாப்பிட்டே இல்லாத சாப்பிட்டே இல்லாத ரெண்டாலும் அந்த நேத்தியான் கொத்து சுவை இல்லை. என்ன நேட்டி சாப்பிட வாங்க சங்கான இல்லை நியாசன் இல்லை.
உங்க
அது சொல்லி வேற, அது சொல்லி வேற இல்லை. அவ்வளோத்துக்கு சுவைங்கோ. இப்போ நாங்கள்
பில்லை கொடுத்துட்டு வாங்க நீங்கள். என்ன இல்லை இந்த தண்ணி மட்டும் குடிச்சு கொண்டு இருக்கணும் கேட்குறேன்.
ஓ
அப்பமெல்லாம்
எங்கே நித்திர ஒள்ளி இல்லாதோ? நித்திர ஒள்ளி இல்லாதவங்க. ம் நித்திர
ஏய் ஆக்கள் பாருங்க.
ஆமாங்க. கை மூஞ்சி முறிஞ்சு போச்சு அங்கேருந்து ஓடி வந்து ஆட்டோ. நீங்கள் ஓடுங்க ஆட்டோ.
நானோட பிரச்சனை அரசாங்கம் ஒத்துக்கொள்ளாது.
தேர்ட்டி ருபீஸ் தேர்ட்டி ருபீஸ்
எனக்கு இந்த இதுக்கும்
ஆயிரத்தி நானூற்றி எழுபது ரூபா சுப்புரை.
ஆ ஆயிரத்தி நானூற்றி எழுபது ரூபா.
ஓ
வெறும் ஆயிரத்தி நானூற்றி எழுபது ரூபாய் பார்த்தீங்கன்னா மூணு பேரும் சாப்பிட்டுட்டோம்.
வருமென்னு சொன்னாலும் இப்போ அடிக்க வராங்க எல்லாரும்,
ஏன்
எல்லாத்தையும் அடிக்க வராங்க. என்ன இருக்குது?
ஆயிரத்தி நானூற்றி எழுபது ரூபான்றது மேலே மூணு பேருக்கு கொஞ்சம் காசு தான்.
மூணு பேருக்கு குறைவு தானே. மூணு பேர் இல்லை சாப்பிட்னாங்க. தண்ணி குடிச்சு சோடா குடிச்சு
தண்ணி குடிச்சு மூணு சோடா குடிச்சு கொத்து சாப்பிட்டு
குறைவு தான்.
குறைவு தான், குறைவு தான்டா. தண்ணியடாப்பா. இதே நூற்றி ஐம்பது ரூபா நூற்றி அறுபது ரூபா. அது மூணு சோடா குடிச்சு அது முந்நூறுரூவா நானூறுரூவா வரும்.
ஆனால் கொத்துங்க மலிவு போல.
அதில் எழுதியிருக்க நானூறுரூவாயிட்டு.
நானூறுரூவா கொத்து கொடுக்குறோம்.
கொழம்புக்கு இன்னும் சரியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் முப்பது கிலோமீட்டர் இருக்குது. நாங்கள் இடையில எங்களோட ஆட்டோவை நிப்பாட்டி நாங்கள் டயருக்கெல்லாம் தண்ணி ஊற்றினாங்க. என்ன ஓ என்ன காரணத்துக்காக நாங்கள் தண்ணி ஊற்றினாங்கன்னு சொல்ல போனால் அந்த டயர் தேயக்கூடாது, சூடாக இருக்கும் தானே.
கூடாது கேட்கலாம் ஓடி வந்தாங்க.
ம் நல்ல வெயிலுக்கு தானே ஓடி வந்தால் அந்த ஒரு காரணத்தால் தான் இந்த விளையாட்டு காடினாங்க. இப்போ நாங்கள் ரூம் தேடி அலைகிறோம். இங்கே பாருங்க ஆக்கள் சீர வெளியே பாட்டு படிச்சு கொண்டு இருக்கிறாங்க. சுதந்திர பறவைகள் தாங்க.
பொறுங்க, இப்போ அஞ்சு மூட்டை சாமான் வேறு ரூபாய்க்குங்க.
அஞ்சு மூட்டை இல்லை இருபது மூட்டை எல்லாம் ரெடியா இருங்கோ. இருபது மூட்டை வருகுது. இந்த இந்த ரூம்ல நாங்கள் தங்கி இருக்கிறோம். இப்போ ரூம் எடுத்து நாங்களே நீ சாப்பாடு எடுத்துட்டு வர போகிறோம். நல்ல ரூம். இன்னைக்கு மூவாயிரத்தி அஞ்சூறு ரூபாய்க்கு அருமையான ரூம் ஒன்று நான் உங்களுக்கு பேருந்து காட்டுறேன். என்ன ரூம். இப்போ நாங்கள் நீர் குழம்பு தான் நின்று கொண்டு இருக்கோம். இங்கே வேற கேஎஃப்சி இருக்குது. வேற கேஎஃப்சி இல்லை இந்த இடத்துல
கேஎஃப்சியே கடினமாக சொல்லுவாங்க.
சும்மா பொம்பளுக்கு
சிக்கனை பொரிச்சு தரது
சிக்கனை பொறிச்சு தரதுக்கு. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கடையில் நாங்கள் சாப்பாடு வாங்கி கொண்டு போக போகிறோம், கட்டி கொண்டு போக போகிறோம்.
கட்டிக்கொண்டே சாப்பிட்டுட்டு படுக்க போகணும். காரணம் இப்போ கனடாவில் நித்திரை இல்லை இல்லை தான் ஸ்ரீலங்காவில் நித்திரை இல்லாமல் இதா கொலியா மாறா கொலிக்கிட்டேன். ஆனாலும் இந்த நித்திரை இங்கே நித்திரை கசினோ அதில் நடக்கிறது.
இது
குதிரை எல்லாம் ஓடுது.
ஸ்போர்ட்ஸ்
நல்ல வடிவான இடங்கள்லாம் ஏதோ வெளிநாடு மாதிரி ஒரு சவுண்ட்.
கசினோ தான், கசினோ தான், கசினோ தான். நீர்கொழும்பு வெளிநாடு வேறு தான். என்ன சொன்னா இங்கே ஏர்போர்ட் இருக்குது தானே.
அப்போ என்ன மாதிரி என்ன உஷாரா இருக்கிறேன் அவ்வளோ அங்கே இல்லை.
இதை விட இல்லை நல்ல இல்லை நல்ல இதை விட எல்லை கொஞ்சம் எல்லை.
எந்த இல்லை.
எல்லைக்கு போகல இருக்கோம். எல்லையெல்லாம் சொல்லி வேலை இல்லை. வாங்க போவோம், நாங்கள் சாப்பிடுவோம் போய்.
வாங்க போயிடலாம்.
இந்த கடையை பாருங்க, இங்க சாப்பாடை கட்டி கொண்டு வலிக்கிடுவோம் நாங்கள். எங்க கோழியை பொறிச்சு வச்சு கிடக்க.